மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை வடக்கு மாவட்டம் மேற்கு சட்டமன்ற தொகுதி பெத்தானியபுரம் பகுதி இரண்டாவது வார்டில் உள்ள தெருக்களில் தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. உடன் மாவட்ட ஆட்சித் தலைவர் சங்கீதா, மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன், மேயர் இந்திராணி பொன் வசந்த், மண்டல தலைவர் சரவண புவனேஸ்வரி, துணை ஆட்சியர் மோனிகா ராணா, ஊராட்சி துறை செயற்பொறியாளர் இந்துமதி, வட்டார வளர்ச்சி அலுவலர் பொற்செல்வி, தி மு க பிரதிநிதி எம் ஜி பாலு, கோவில் பாப்பாகுடி தி மு க நிர்வாகி துரைப்பாண்டி, அங்காள ஈஸ்வரி நகர் நலச்சங்கம் பழனிச்சாமி, பாலாஜி நகர் பகுதி சத்தியமூர்த்தி, கண்ணன், ரவிபழனியப்பன், சந்தானம், சிவராமன், ஜெயகாந்தன் கான்ட்ராக்டர் இளங்கோ, தலைமை செயற்குழு உறுப்பினர் கே தனச்செல்வம், பெத்தனியபுரம் பகுதி செயலாளர் மதி வெங்கடேசன், மாமன்ற உறுப்பினர் எம் அமுதா, மாநகராட்சி தலைமை செயற் பொறியாளர் வி வி பாபு, தி மு க இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஜி பி ராஜா, உதவி செயற் பொறியாளர் காமராஜ், சுகாதாரத்துறை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.